இப்போதே எத்தளத்தில் அறிக்கை விட போது.
சார் சார் இது வந்து
क्या बात है तुम?
இவனுக்கு இதை சொல்ல வரியா?
I can't understand. என்னது இது?
அரே சாப், ये லெட்டருக்கு நாளைக்கு சட்டசபை போறேலாம் அந்த முதல் ஆளுநர் உரை.
ம் ஆ ஆ ஓ, என்னடா இது? இது சன் கட்சிக்கு பெருமை பத்துற மாதிரி இருக்குது. இதெல்லாம் நான் வர முடியாது. போன வாட்டி என்னை கூப்பிட்டு வச்சு கும்மு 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 கும்மி எத்தாகணும். என்னால் வர முடியாது, வர முடியாது, என்னால் வரவே முடியாது.
வர முடியாதா? அரே சாப், இதே முக்கியமான, நீங்க போயாகணும்.
ஆ ஆ ஐயோ, என்னால் வரவே முடியாது. எனக்கு நீ ஆர்டர் போறியா? உன்னால் என்ன பண்ண முடியும்? படிக்க போயா?
அரே சாப், முடியாதா?
ஆ வரல, முடியாது.
முடியாது.
அரே பையா, உன் வேலை என்னமோ அதை பாரு, நீ என்கிட்ட ஆர்டர் பண்ணாத.
ஏன் வேலையா? இதோ பாக்குறேன், இதோ பாத்துடுறேன். ஹலோ ஜி, இந்த கொரியர் ரவி அந்த நாளைக்கு அங்க போக மாட்டேன்னு சொல்றான், நான் கொஞ்சம் பாருங்க. ஆஞ்சி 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 சூப்பர் ஜி. ஐயால சப்பாத்தி சாப்பிட்ற உனக்கே அவ்வளோனா இட்லி சாப்பிட்ற எனக்கு எவ்வளோதான் இருக்கும்? அடண்டா.
ட்ரிங் ட்ரிங்.
ஐயோ ஜி, ஜி.
अरे भाई என்ன பண்றாங்க?
ஜி.
पानी पूरी சாப்பிட்டு இருக்கியா?
பானிபூரி.
क्या करता है तुम वहाँ?
அரே ஜி ஜி ஜி,
क्या मैं क्या बोलिया, तुम क्या करता है वहाँ?
என்ன
ஏற்கனவே தமிழ்நாட்டில் உனக்கும் நல்ல பேர் இல்லை, எனக்கும் நல்ல பேர் இல்லை.
ஜி ஜி? ஐயோ ஜி, जी माफ कर दो, मैं माफ कर दो अजय।
ऐसा काम करता है तू? सबको सट्टे पेरे जाना है, समझे?
आ
समोसा खाना नहीं है।
आ समझो समझो जी, போயிரு ஜி.
हाँ।
ஓ என்ன ஜி,
ஓகே, நாளைக்கு ரெடியாக இருங்க சார். நாளைக்கு எல்லாரும் ஒன்றா போவோம்.
என்ன இது? எனக்கு என்னமோ இவன் மேலே தான் டவுட் ஆகுது. என்ன பையா தப்பா இருக்கே ஒருவேளை. ஐயோ ஆ ஹலோ, ஐயோ ஐயோ, போயிரு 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 போயிரு.
அரே இன்னும் போகாம இருக்கே நீ, கிளம்பு சீக்கிரம்.
அரே வழி இந்த பக்கம் டியாவா.
ஓ அரே, இந்த சட்ட சபையிலேருந்து எப்படி வெளியே போகுது?
அரே என்ன
ஆ இல்லை பையா, எப்படி வெளியே போகிறதுன்னு தெரியல.
இன்னொரு ஃபோன் போட்டுமா?
அப்போ நீதானா? இப்பொழுது கொரியர் ரவி அவர்கள் உள்ளே வருவார்கள்.
அனைவரும் எழுந்து நின்று தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாட வேண்டும்.
ஐயா காது கீது கேட்கலன்னு நினைக்கிறேன் அவருக்கு. ஆக உக்காருங்க, சொல்லுங்க.
ஐயா உட்காருங்க.
அரே பாப் ஒன்னா வாட்டு கோழின்னு சொல்லிட்டு ஐயா முன்ன பின்ன வந்தது இல்லையா சட்டசபைக்கு? உக்கார சொல்லுங்க ஐயா.
எனக்கு தேசிய கீதம் போடணும், போட்டாதான் நான் போவேன்.
தேசிய கீதமா?
தேசிய கீதமா ஐயா? அது நம்ம வழக்கத்திலே இல்லையே. ஆக
பள்ளிக்கூடத்துல பார்த்தீங்கன்னாக்கா தேசிய கீதத்தை வந்து கடைசியாக தான் பாடுவோம். தமிழ் தாய் வாழ்த்துல வந்து
அதுக்காக ஐயா அதெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கிறவங்க கிட்ட பேசணுன்ற சொல்லிட்டு நான் பேசிக்கிறேன் சபாநாயகர்கிட்ட.
அப்படி பார்த்தா தமிழ்நாட்டு பாரம்பரியத்தில் அதானே இருக்கு.
ஆ
தமிழ்நாட்டோட ஆளுநர் தமிழ்நாட்டோட பாரம்பரியம் தான் கடைபிடிச்சு ஆகணும்.
ஐயா அதெல்லாம் தெரிஞ்சால் எப்படி ஐயா இங்கே வருவார்? ஆக அது வந்து அவர் வந்து அதுக்கெல்லாம் தெரியாத மாதிரி கூட ஒருத்தனை வச்சுன்னு சுற்றிட்டு இருக்கிறாரு. அங்கே பாருங்க.
யார் எது சொன்னாலும் இதுதான் நடைமுறை, தமிழ்நாட்டு நடைமுறை.
முடியாது, அதெல்லாம் தெரியாது. தேசிய கீதம் போடணும், நான் அப்பதான் போவேன்.
அப்போ என்ன செய்யணும் ஐயா?
வாய்ப்பு இல்லை.
அப்படியே நிற்க சொல்லுங்கள். நம்ம சட்டசபையில் பேசி எல்லாத்தையும் முடிச்சலாம். முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த தேசிய கீதத்தாக நம்ம போட்டுருவோம். அப்பொழுது வந்து அவர்கள் வந்து அதை கேட்டுட்டு நிறைவு பெற்று செல்ல வேண்டும் என்று நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆக
கடைசியாக பாடிக்கலாம் சார், உட்காருங்க.
இல்லை, நான் போக மாட்டேன்.
ஐயா என்ன ஐயா,
இது சபாநாயகரின் உத்தரவு, உட்கார வேண்டும். இல்லை என்றால்
சபை நாகரிகமே இல்லாத ஒருத்தரை வந்து நம்ம ஆளுநராக மாற்றிருக்கோன்றது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு.
நாம நிறைய தடவை ஆளுநரை மாற்றுங்க மாற்றுங்கன்னு சொல்கிறோம், ஆனால் மாற்ற மாட்டுறாங்க.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆக சபாநாயகர் அவர்களே, இது எனக்கு ரொம்ப வேடிக்கையாக இருக்கிறது. ஒரு ஆளுநராக இருக்கிறவர்கள் வந்து ஒரு குழந்தை லாலிபப்பிற்கு அடம் பிடிப்பதைப் போல ஆளுநர் அவர்களாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இது மிகவும் வருத்தத்திற்குரியது. இன்னும் அவர் 5 வயதில் இருப்பது வந்து அதை நான் என்ன சொல்றதுனே தெரியல. போங்க ஐயோ.
போன வருஷமும் இதே மாதிரி தான் பண்ணீங்க, இந்த வருஷமும் இதே மாதிரி தான் பண்ணுறீங்க.
ஆ
தமிழ்நாட்டோட பாரம்பரியத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தானே வந்தீங்க, அது தெரியாமல் இப்படி இப்படி பண்ணி பண்ணுறீங்க, புரியல.
ஐயா நீங்கள் அப்பெல்லாம் நினைக்காதீங்க. அங்கே இவ்வளோ பெரிய இது இருக்குது, ரோட்டோரமாக போய் பானிபூரி சாப்பிட்றாரு ஐயா. அது பெரிய இடத்துல வரைக்கும் போயிட்டு அவர்லாம் ஃபோன் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து ஒரு ரகசிய தகவல். அதெல்லாம் நான் வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை எனக்கு.
அரே பாப், ஓ
ஐயா இப்போ என்ன சொல்ல வர்றாரு அவரு?
எனக்கு தேசிய கீதம் போட்டாதான் நான் போவேன் இந்த சட்டசபையிலிருந்து. இல்லைன்னா நான் இந்த சட்டசபைக்கு வரவே மாட்டேன்.
கிளம்ப சொல்லுங்க ஐயா. தமிழ்நாட்டில் அடிப்படையாக படிக்கக்கூடிய ஒரு சிறு குழந்தை கூட இது தெரியும். காலையில் வந்தவுடன் வந்து தமிழ்தாய் வாழ்த்தை பாடுவார்கள். மாலை வீட்டிற்கு செல்லும் பொழுதுதான் வந்து தேசிய கீதம் பாடுவார்கள்.
தேசிய கீதம் பாடுவோம்.
அந்த அறிவு கூட அங்கே இல்லை என்பது வந்து எனக்கு வேதனை அளிக்கிறது. எதுக்கும் அவர் சர்டிஃபிகேட்லாம் வந்து நீங்கள் செக் பண்ணுறது நல்லது. ஒருவேளை போலீஸ் சர்டிஃபிகேட்னு நினைக்கிறேன்.
அரே
ஐயா எனக்கு புரியல ஐயா, வடக்கிலிருந்து வருகிறாரா என்பது வந்து எனக்கு மிகவும் சந்தேகமாக இருக்கிறது. இவருக்கு தெரிந்தது வந்து நான்கே நான்கு வசனங்கள் தான். அவர் அரே பாபரே அப்படி என்று ஒரு விஷயம் சொல்கிறார், அரே சாலே அப்படி என்று சொல்கிறார். எனக்கு தெரிந்து நேற்று இரவு முழுவதுமாக என்ன செய்து கொண்டிருப்பார் அதில் அவர்.
அது நமக்கு தேவையில்லாதது. அது நமக்கு தேவையில்லாதது.
சரிங்க ஐயா, இது உங்கள் இடம், நீங்கள் பேசுங்கள்.
தமிழ்நாட்டின் முறைப்படி இப்படித்தான் நடக்கும். விருப்பம் இருந்தால் இருக்கலாம், இல்லை என்றால் சென்று விடலாம்.
ஆக ஆக அதாவது வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த தைரியம் வரும்.
அவருடைய விருப்பம்.
அந்த சபாநாயகர் தைரியத்திற்கு நான் ஒரு பாராட்டுகளை சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இருங்க, இதுதான் வந்து தமிழ்நாட்டு முறை. இல்லைன்னா மூட்டு கிளம்புறா. டேய் ஐயா சிரிக்காதீங்க, சபாநாயகர் ரொம்ப முக்கியம் ஐயா.
நன்றி.
ஆ ஓகே.
ஆளுநர் அவர்கள் அவசர வேலையால் சென்று விட்டதால் நம்ம சட்டசபை சுமூகமாக தொடர்கிறது.
ம் ஐயா ஐயா ஒரே ஒரு நிமிஷம். சபைக்கு அவமரியாதை உண்டாகிட்டு இருக்கு. இங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. ஆக ஒரு ஆளுநர் அவர்களே காரணம். இவர் என்னன்னா உட்காந்து ஒருத்தன் டம்மியாக மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்கான். இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா நீங்கள்?
நான் ஏன் சொல்றேன்னா, இல்ல நான் சொல்றேன்னா மிச்சம்ல காக்கா இல்ல, அதான் பிரச்சனையா இருக்கு
எதிர்கட்சி தலைவருக்கு என்ன பிரச்சனை?
ஆக எதிர்கட்சி அவர்களுக்கு வந்து மிச்சரில் கலக்கா இல்லை என்பதுதான் இங்கே பிரச்சனையாக இருக்கிறது.
தெரியுமா?
இங்கே ஆளுநரே இல்லை என்பதுதான் எங்களோட பிரச்சனை.
வெறும் வேர்க்கடலை கூட இல்லை தெரியுமா உங்களுக்கு?
ஆக அவர் மண்டையில் மூளை இல்லை என்பதும் தெரிகிறது இதிலேயே.
இல்ல இல்ல, இதுதான் பெரிய பிரச்சனை இருக்குது. நீங்க சொல்லணும், இதுக்கு டாக்ஸி போடுறீங்கன்னு நான் சொல்றது.
சரி சரி விடுங்கள், பார்த்து கொள்ளலாம்.
ம் பார்த்து கொள்ளலாம் ஐயா. ஐயா இதையெல்லாம் பார்க்க முடியவில்லை ஐயா, அங்கே பாருங்கள் ஐயா.
இல்லை, நம்ம சட்டசபைக்கு எதுக்காக வந்திருக்கோம் என்று முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும்.
அது தெரிந்தால் ஏன் அவர் இங்கிருக்கிறார்? அவர் கட்சியில் ஓட்டை உடசல் என்று நிறைய இருக்கிறது, அதையும் பார்ப்பதில்லை.
எதிர்கட்சி தலைவர் பேசுவார்கள்.
கொரிய ரவி வேணுமே வெளியே போல,
பின்ன கொரியர் போட போனாரா? ஆக நீங்களா?
அது நீங்க அவர் ரொம்ப ஓவரா பேசுறாரு பாத்துக்கோங்க. கொரிய ரவி வேணுமே வெளியே போல. அது மட்டும் இல்லாம என்ன எதுக்கு நீங்க சார்னு சொல்றீங்க? அது
சரி, மேடம்னு கூப்பிட்டா நல்லா இருக்குமா ஐயா?
மட்டும் இல்ல, அதெல்லாம் இல்லைங்க, அதான் சொல்லுங்கய்யா.
என்னங்கய்யா பேசுறார்? சாரன் தான் கூப்பிட முடியும். என்னங்கய்யா?
அது மட்டும் இல்லாம என்ன எதுக்கு சார் நீங்க கூப்பிடுறீங்க? என்ன எதுக்கு நீங்க சார்னு கூப்பிடுறீங்க?
நான் அடுத்த சட்டசபையில் இருந்து அவரை நான் மேடம் என்று கூப்பிட போகிறேன்.
இல்ல சார், அதெல்லாம் இல்ல. நீங்க வேகமே நம்ம அந்த பல்கலைக்கழகத்துல இருக்க மாணவி தீர்வே கிடைக்கல. அது மட்டும் எதுக்கு என்ன எதுக்கு சார்னு கூப்பிடுறீங்க நீங்க? என்ன எதுக்கு சார் கூப்பிடுறீங்க நீங்க?
ஆக ஆக என்ன அவன் கோச்சி கொண்டு போகிறான்? ஏங்க இதுனா சட்டசபையா சண்டை சபையாங்க? ஆளாளு கோச்சின்னு போயிட்டு இருக்காங்க. ஆக சபாநாயகர் எதற்காக உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? பேசுங்கள் ஏதாவது.
அடுத்த பிரச்சனையை பற்றி நாம் பேசலாம்.
பிரச்சனை எல்லாம் போய்விட்டது.
அடுத்த அமலில் சந்திப்போம்.
ஐயா இப்போ சட்டசபையிலேருந்து வந்திருக்கீங்க, அங்கே என்னதான் பிரச்சனை?
அதாவது ஆளுநரை திட்டமிட்டு அவர் பேச சொல்லிட்டு வெளியே அமைச்சிருக்காங்க. அதுதான் உள்ள பிரச்சனையா போயிட்டு இருக்கு, ஒரே பிரச்சனையா போயிட்டு இருக்கு. இது திட்டமிட்ட செயல் நான் சொல்றேன்.
அப்போ நீங்கள் எதுக்கு ஐயா இப்போ வெளியே வந்திருக்கீங்க? என்ன விஷயம்?
அது வந்து அக்கா யூனிவர்சிட்டியில நம்ம மாணவிக்கு ஒரு பெரிய பெரிய பிரச்சனையாக இருக்குது. அந்த பிரச்சனைக்கு யாருமே தீர்வு கொடுக்கல. அதுவும் நம்ம குறிப்பாக நம்ம சன் கட்சி ரொம்ப அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இருக்காங்க. என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. அவங்கள வச்சுக்கிட்டு வர ரொம்ப அவங்க ரொம்ப பண்ணுறாங்க.
அதுக்கு நீங்கள் ஏன் ஐயா வெளியே வந்தீங்க? சட்டசபையில் நீங்கள் தானே எதிர்க்கட்சி, நீங்கள் தானே பேசணும்.
ஏங்க, நான் மிச்சம் சாப்பிட்டா அவங்களுக்கு என்னங்க பிரச்சனை? நீங்க சொல்லுங்க. அவங்க நான் மிச்சம் சாப்பிட்டா அவங்க என்ன பிரச்சனை? அது அவங்க சண்டை போறாங்கன்னா அவங்க பிரச்சனை. என்னதுக்கு சீனு தேவையில்லாம நான் மிச்சம்ல கலக்கா தேடிங்கிறேன். உங்களை என்ன சீனுனா நான் கலக்கா தேடின்னு அவங்க என்ன பிரச்சனை சொன்னா நான் என்ன பண்ணுவேன்? நீங்க சொல்லுங்க.
ஐயா இப்போ நீங்கள் என்ன தான் சொல்ல வரீங்க?
நான் என்ன சொல்றேன்னா, அதாவது நான் சன் கட்சி ஆட்சி சரியில்லை. ஒரு பக்கம் அக்கா யூனிவர்சிட்டி பிரச்சனை போகுது, ஒரு பக்கம் நம்ம இந்த இளைஞர்கள்லாம் போதை பழக்கத்துக்கு ரொம்ப ஆளாக வராங்க. அது இல்லாமல் தேவையில்லாமல் என்ன சாருன்னு கூப்பிடுறாங்க. நான் மிச்சம் சாப்பிட்றது ரொம்ப டிஸ்டர்ப் பண்றாங்க சட்டசபையில். என்ன பண்றதுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரே ஒரு சாரு தான். அந்த யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையன். அதான்
ஐயா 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 மீடியா நாகரிகம் ஐயா.
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த சார் தான். அதனால நான் என்ன சொல்றேன்னா, 2026 எங்களுக்கு ஓட்டு போடுங்க. ஓட்டு போட்டீங்கன்னா ஆட்சி நல்லா இருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம்.
ஆமாம், நாங்கள் என்ன கேட்க வரோன்னா ஐயா, நீங்கள் அந்த போராட்டத்தை நீங்கள் அங்கே பல்கலைக்கழகத்திலே பண்ணலாம்ல, இங்கே எதுக்கு பண்ணுறீங்க?
அங்க போனாதான் என்ன தொத்தி வந்தாங்களே, அங்க போனாதான் கேஸ் போடுறாங்களே, அதான் நாங்க எங்க பண்றோம்.
பெரிய ஆள் தான் ஐயா நீங்கள். ஐயா சட்டசபையில் அப்படி என்னதான் ஐயா பிரச்சனை?
ஏங்க உங்களுக்கு தெரியாதா? நீங்களும் உள்ளே தானே இருந்தீங்க. ஆ, கேமராமேன் எத்தனை பேர் உள்ளே இருந்தாங்க? ஆளுநர் உள்ளே வர்றதுலேருந்து வெளியே போகிற வரைக்கும், சட்டசபை முழுசாக நடக்கிற வரைக்கும் எல்லா கேமரா ஆனில் தான் இருந்துச்சு. நிறைய கேமராமேன் இருந்தாங்க. முக்கால்வாசி பேர் உள்ளே தான் இருந்தாங்க. ஏன் உங்களுக்கு தெரியாதா சொல்லுங்கள்.
அப்போது என்ன பிரச்சனை நடந்துச்சு, ஏன் ஆளுநர் வெளியே போனார் அப்படின்றத மட்டும் கொஞ்சம் தெளிவாக சொல்கிறீங்களா?
அவர் இங்கே வந்ததுலேருந்தே ஒரு ஏதோ ஒரு இதில் தான் வந்திருக்கார், என்னன்னு தெரில. வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒன்று சொல்லின்னு இருக்கார். போன வருஷம் என்ன பண்ணார், நம்ம கொடுத்த தகவல் வந்து அவர் படிக்கலை, அவராக ஏதோ ஒன்று படிச்சுட்டு அவராக போயிட்டார். இந்த வருஷம் அந்த படிக்காமல் பிரச்சனை பண்ணுறார். போன வருஷம் படிச்சுட்டு பிரச்சனை பண்ணுறாரு, இந்த வருஷம் படிக்காமல் பிரச்சனை பண்ணுறாரு. வருஷம் வருஷம் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுறதுலே கரெக்டாக இருக்கார். இதில் நம்ம என்ன சொல்கிறதுன்னு தெரில. நாம் பேசி பார்த்தாச்சு, சொல்லி பார்த்தாச்சு, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியலை நமக்கு.
ஐயா அந்த அக்கா யூனிவர்சிட்டி பிரச்சனையை பற்றி தான் உள்ள பெருமளவும் பேசப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறாங்களே, அது உண்மைதானா?
சட்டசபையில் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் நடக்கிற முக்கால்வாசி 99% நடக்கிற நல்லது கெட்டதெல்லாம் பேசுவோம். இரங்கல் அஞ்சலி செலுத்தணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா ஒவ்வொரு விஷயமா பேசின்னு வரோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அக்கா யூனிவர்சிட்டியில் நடந்த விஷயம் வந்து கொஞ்சம் எல்லா இடத்துலையுமே அதிகமாக தெரிஞ்சதுனால அது வந்து முன் வச்சாங்க, எதிர்கட்சிகள் வந்து முன் வச்சாங்க. அது வந்து நாங்கள் பதில் சொல்ல வரோம், இல்லைன்னு சொல்ல. ஆளுங்கட்சியினர்களை பார்த்தீங்கன்னாக்கா சிஎம் பார்த்தீங்கன்னாக்கா அது பதில் சொல்கிறாரு. ஆனால் அது எதிர்கட்சிகளுக்கு வந்து அது ஏற்றுக்க மாட்டுறாங்க. இல்லை இதுதான் இல்லை அதுதான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆளுநர் வந்து அக்கா யூனிவர்சிட்டியோட வேந்தர் அப்படின்றதுக்காக ஒரு சில கட்சியினர் வந்து ஆளுநருக்கு எதிராக வந்து போராட்டம் அந்த மாதிரி பண்ணுறாங்க.
அப்போது ஐயா அவர் வெளியே போனதுக்கு இதுதான் காரணங்களா?
அவருக்கு என்னன்னாக்கா நம்ம தமிழ்நாட்டில் நடக்கிற ஒரு நல்ல விஷயங்களை வந்து ஏற்றுக்க மாட்டுறார். ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவர் பண்ணுறார். பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தமிழ்நாட்டோட மரபு பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்தாய் வாழ்த்து தான் பாடுவோம். கடைசியில் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேசிய கீதம் பாடுவோம். இது இங்கேன்னு இல்லை, தமிழ்நாடு முழுக்கவே இப்படி தான் மரபு. இப்போன்னு இல்லை, பல வருஷ காலமாக இது நடந்துன்னு தான் வந்துன்னு இருக்கு. ஆனால் இது ஆளுநர் வந்து மாற்ற முயற்சி பண்ணுறார். இதை ஏன் அப்படி பண்ணுறாரு அப்படின்றதான் புரியல. ஆனால் இதை மாற்றுவார், அவர் வந்து முயற்சி பண்ணுறாரு. அதோட விளைவு தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வருஷம் வருஷம் ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிட்டு வெளியே போடுறது.
நன்றி நன்றி ஐயா.
ஏங்க, இதெல்லாம் ஒரு ஆளுநர் பண்ணுற வேலையா? இதெல்லாம் சரியில்லை. தமிழக மரபை ஆளுநர் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளோ கை தட்டு. சரி போடும். இது கவனத்தை திசை திருப்பும் செயலென எனக்கு தெரிகிறது. அதனால் விவாதிக்க எவ்வளவோ செயல் இருக்கிறது, எவ்வளோ விஷயம் இருக்கிறது. அதை விட்டு இப்படி கவனத்தை திசை திருப்பும் செயலாக ஆளுநர் செய்வது மதிக்கத்தக்கதாக இருக்கிறது. அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். இப்படிக்கு பெட்டிமணி.
தமிழ்தாய் வாழ்த்து முதலிலும் தேசிய கீதம் இறுதியிலும் பாடப்படுவது தமிழக சட்டமன்றத்தின் ஆண்டாண்டு கால மரபு.
ஏய், அங்கே லைட் செட் பண்ணியாச்சா? ஆ, செட் பண்ணியாச்சா? சார் என்ன சார் பண்ணுறீங்க? அங்கே லைட்லாம் செட் பண்ணி ரெடியாக இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை வினோத், ஆக்சுவலி பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு சட்டமன்றத்தில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதை பற்றி தான் கண்டனம் தெரிவிச்சுன்னு இருக்கேன்.
ஏன் சார் ஒன்று அந்த பக்கமாவது நில்லுங்க, இல்லை முழுசாக இந்த பக்கமும் நில்லுங்க. இங்கே நான் மொத்தமாக வந்து சினிமாவை விட்டு போக போகிறேன்னு சொல்லிட்டு இங்கேயும் சொல்லிட்டு அங்கேயும் போக மாட்டேன்றீங்க, ஷூட்டிங்கும் வர மாட்டேன்றீங்க. அப்போ எங்கே தான் போகிறீங்க நீங்கள்? ஒன்றும் புரியல எனக்கு.
இல்லை வினோத், ஆக்சுவலி பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு எதுவும் தேவை அதுவும் தேவை அப்படின்ற பட்சத்தில் தான் நம்ம பண்ணுறோம். ஏன்னா தமிழ்நாட்டு மக்களும் நம்மளை நம்பி இருக்காங்க.
நம்பி இருக்காங்கன்னா போகணும்ல. நீங்கள் வந்து சட்டமன்ற கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே சொல்கிறீங்க. உங்களை தானே எதிர்கட்சி மாதிரி ஓவராக பில்டப் பண்ணுறீங்க. எல்லா ஸ்டேஜ்லேயும் போய் இருக்கிற பட்சத்து எல்லாமே வந்து ஒரு மாதிரி கலாச்சி விட்டுறீங்க, பேசி விட்டுறீங்க. ஆனால் நேரில் போக மாட்டேன்றீங்களே. சட்டமன்றத்தில் இப்போ சட்டப்பேரவையில் நீங்களும் வந்துருக்கீங்களா எதிர்கட்சியா?
ஆனால்
இங்கே உக்காந்துட்டு எப்போ பார்த்தாலும் ஃபோன். உங்கள் ஃபோனை முதல்ல பிடுங்கி வைக்கணும். எங்கே அந்த லஸ்ஸி? கடைசி படத்தை என்கிட்ட கொடுத்துட்டு என்ன தாலி இறங்குறீங்களே,
வினோத், இந்த தளபதியோட படத்தை நாயக்கர் எத்தனை இயக்குனர்கள்.
தெரியாமல் நான் மாட்டிக்கிட்டேன். எத்தனை இயக்குனர்களாம். நீங்கள் ஷூட்டிங்கும் வர்றதில்லை, இன்னும் ஷூட்டிங்கும் முடியல. கடைசி படத்துக்கு ஒரு பெரிய ஐப்பு இருக்கும். இப்போ உங்கள் படம் வந்து நீங்கள் சினிமாவில் இருக்கும்போது வர ஐப்போட உங்களை வச்சு ஓட்டுறாங்க பாருங்கள் அரசியலில், அந்த ஐப்பு தான் அதிகமாக இருக்குது.
Don't worry Vinod, இந்த படம் செம்ம ஹிட் ஆகும்.
நான் கேட்குறேன், என்னைக்காச்சும் நீங்கள் இந்த மாதிரி அறிக்கைலாம் விட்றீங்க இல்லையா, கமெண்ட்டை போய் பார்க்குறீங்களா நீங்கள்?
அது பார்த்ததும் கழுவி கழுவி ஊற்றுவாங்க.
அப்போ தெரியுதுல உங்கள் போசி. நேரில் போய் தொலைங்க. ஐயோ, ஒரு 2 நாள் நானே லீவ் கொடுக்குறேன், போய் நேரில் போய் ஒரு பிரச்சாரத்தையோ இல்லை ஒரு அறிக்கையோ விட்டு தொலையா. சும்மா இங்கே உக்காந்துன்னு என்னவோ நான் உன்னை பிடிச்சி போடுற மாதிரி வெளியில் பேசுகிறாங்க. என்ன நான் ஷூட்டிங்க்கு விடுறது இல்லைன்னு.
வினோத், நான் ஒரு மேடையில் ஏறினேன்னா அது பேர் மிகப்பெரிய மேடையாக இருக்கணும்.
இந்த பாரு, கடைசி படம் இன்னும் கொஞ்ச நாள் தான் ஷூட் இருக்குது. நான் எதனா பேசி போடுவேன் அப்புறமா சொல்லிட்டேன் நான்.
சரி சரி,
என்னவோ நான் வந்து உன்னை வெளியவே விடுறதில்லைன்னு சொல்லிட்டு வெளியில் உன்னோட தும்பிகள்லாம் வந்து ஒரு மாதிரி போராட்டம் பண்ணுகிறானுங்க. கண்டுறாங்க பாரு, நான் சொல்லிட்டேன், நான் இந்த ஆள் தான் வேணுத்துக்குனே பண்ணுறது, நான் விட்டுட்டேன் அந்த ஆளை ஃப்ரீயாக. வாங்க, இப்போ ஷூட்டிங்க்கு வரீங்களா என்ன?
சார் டேக் போலாமா சார்?
போகலாம் போகலாம் போகலாம்.
பாருங்க, சினிமாட்டோகிராஃபர் கத்தினே இருக்கிறாரு. அறிக்கை விட்டு தொலைஞ்சிட்டிங்களா? இது என்னைக்கு மாறப்போகுது?
ஆ
யாராவது இந்த ஆள் ஃபோனை பிடிங்க வைங்கிறாரே. வாங்க சார். பூஜா ரெடியாமா எல்லாம்?
நண்பா நண்பிகளை, நம்ம அடுத்த அறிக்கையில் சந்திப்போம்.
அப்போ கூட நேரில் போக மாட்டான் போல. இது இந்த ஆளெல்லாம் நம்புனீங்கன்னு வச்சுங்க ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நான் என்ன சொல்கிறேன், வா நீ பேசாமல் சினிமாவே போயிடு சிவாஜி, போ. My dear lover dear lover நீ சூப்பர் டக்கரு. ஏ மச்சான்,
யோ மாமா போயா. யோ நானே.
ஏன் ரொம்ப ஃபீலில் இருக்க? நான் உனக்கு சூப்பரான ஒரு குட் நியூஸை வந்து நான் உனக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ஆமா மாமா.
இந்த பொங்கல் செலப்ரேஷன், ஐயோ அதை யோசிச்சு பார்த்தாலே ஒரு மாதிரி பயங்கரமாக இருக்குதே. ஐயோ
இது பொங்கல் செலிப்ரேஷனா? விடாமுயற்சியா?
அதெல்லாம் கிடையாது.
ஆ
மதகஜ ராஜா அந்த படம் வந்து 12 வருஷத்துக்கு அப்புறம் என்னை கேட்டால் அந்த படத்துக்கு தான் விடாமுயற்சின்னு பேர் வச்சிருக்கணும். தெரியாதனமா மதகஜ ராஜா எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்டான். ஆனால் எனக்கு தெரிஞ்சு உங்கள் படத்துக்கு கூட அவ்வளோ ஐப்பு இல்லையா?
ம்.
பயங்கரமான ஐப்பு. எங்கே போனாலும் my dear lover dear lover அந்த ஒரு மூடு ஏத்தட்டான்னு அப்படின்னு சொல்லிட்டு புரட்சி தளபதி கேட்பாப்ல.
யோ மாமா, யோ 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 மாமா, நாங்களே இப்படி ரொம்ப அப்செட்ல இருக்கோம், நீ ஏன் இப்படி பண்ணின்னு கடுப்பேத்தின்னுக்கிற?
வெரி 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 வெரி. இந்த பாருங்க, உனக்கு இல்லை, நான் எல்லாருக்குமே சொல்கிறேன்.
ஆ ம்
இப்போது நம்ம நினச்சது வந்து நம்ம கிடைக்கலன்னா கிடைக்கிறத வச்சு ஒரு மாதிரி என்ஜாயபிளாக இருக்கணும். இப்போ விடாமுயற்சி கிடைக்கல, மதகஜ ராஜா வந்துருச்சுல்ல, அந்த பாட்டு தேட்டரில் எப்படின்னு என்ஜாய் பண்ண போகிற போகிறோம்.
ம்
சரி, அதெல்லாம் விடு.
ஆ
இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்த பண்ணியிருக்கிறோம்.
ஆமாம்.
மக்கள் அவங்கக்கிட்ட வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டுட்டோன்னா ஒரு வேலை முடிஞ்சிடும்.
ஆ சரி, நீ சொன்னது பிறகு எனக்கும் பார்க்கணும் போல இருக்கு.
ஓகேவா? தமிழ்நாடே வெயிட்டில் இருக்கு. என் தலைவன் பாடினாப்பார் ஒரு பாட்டு.
ஆ ஓகே.
சரி, அதோட சப்ஸ்கிரைபர் நம்ம கேட்டுருவோம்.
ஆ ஓகே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்,
ஆ ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க
அதுவும் வாய்க்கொழுப்பு டீமுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
And support.
நன்றி, வணக்கம். மதகஜ ராஜா படத்துக்கு எல்லாருமே போயிடுங்க.
ஆ ஆ வரேன், 2 டிக்கெட் போட்டு வை.
நான் நீ வரியா இல்லையா? அவ்வளோதான். புரட்சி தளபதி மாஸ் எப்போவுமே.
ம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.